மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள். வணக்கம். திருபுவனை தொகுதிக்குட்பட்ட கொத்தம்புரிநத்தம் கிராமத்தில் பொதுப்பணித்துறையின் சார்பில் ரூபாய் முப்பத்தி ஏழு புள்ளி முப்பத்தி இரண்டு லட்சம் செலவில் புதிதாக அங்கன்வாடி மையம் கட்டுவதற்கான கட்டுமான பணியை அங்காளன் எம்எல்ஏ இன்று தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத் துறையின் மூலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கொத்தம்புரிநத்தம் கிராமத்தில் புதுச்சேரி பொதுப்பணித்துறை கட்டடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்டத்தின் சார்பில் புதிய அங்கன்வாடி மைய கட்டிட கட்டுமான பணிக்கான பூமி பூஜை விழா இன்று நடந்தது. விழாவிற்கு தொகுதி எம்எல்ஏ ப அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியை தொடங்கி வைத்தார். புதுச்சேரி பொதுப்பணித்துறை கட்டடங்கள் மற்றும் சாலைகள் வடக்கு கோட்ட செயற்பொறியாளர் எஸ் வைத்தியநாதன், உதவி பொறியாளர் கே ஸ்ரீனிவாசராம், இளநிலை பொறியாளர்கள் தேவேந்திரன், கிருபாகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் ஒப்பந்ததாரர் எஸ் யாழினி மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள், திருபுவனை தொகுதி தேசிய மக்கள் மன்ற நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட புகைப்பட கலைஞர் ப விஜய். நன்றி.